அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் மாசி மகம் எப்பொழுது, இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம்னா நம்முடைய ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதம். இது புண்ணிய தலங்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு நற்கதி அடையவும், நம்முடைய பாவங்கள் மற்றும் நம் தோஷங்களால் நமக்கு ஏற்பட்ட துன்பங்களில் இருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் மற்றொரு சிறப்புக்குரிய நாள்தான் இந்த மாசி மகம். மாசி மகம் அன்று பல்வேறு கோவில்கள்ல தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று வரும். இந்த நாள்ல மனிதர்கள் மட்டுமல்ல, தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. இந்த மாசி மகம் தமிழ் மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல தனி சிறப்புகள் உண்டு. அதில் முதன்மையானதாக இருப்பது மகா சிவராத்திரி. அதைத் தொடர்ந்து நமக்கு சிறப்புக்குரிய புண்ணிய நாள் என்று பார்த்தோம் என்றால் இந்த மாசி மகம். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும் நாளை தான் நாம் மாசி மகம் என சொல்கிறோம். பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு நம் செய்த பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் வருவது உண்டு. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்று சொல்வோம். இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில் ஸ்தலம், கடல், குளம் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாகும். கங்கை நதியை தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனிதத்தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால்தான் இந்த நாள்ல நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளையும் நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில்தான். குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திய பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் அதே நாள்தான்.
இது சிவபெருமானையும் அம்பிகையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல தான் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களில் இருந்து விடுதலையும் கிடைக்க செய்யும். மாசி மகத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று சொன்னோம்னா, மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பாதாள உலகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் இந்த மாசி மாகம் நல் நாளில்தான். அதனால்தான் இந்த நாள்ல சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள் மற்றும் நம்முடைய குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். மாசி மகம் அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் மாசி மகம் மார்ச் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை அமைகிறது. அன்றைய தினம் அதிகாலை மூணு ஐம்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி மார்ச் பதிமூணாம் தேதி காலை ஐந்து ஒன்பது வரை இந்த மகம் நட்சத்திரம் உள்ளது. அதேபோல் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து ஐம்பது மணி துவங்கி சதுர்த்தசி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது இன்னும் மிக உகந்தது. சதுர்த்ததி சிவனுக்குரிய திதியாகும். இந்த திதியில் வழிபடுபவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களில் இருந்து விடுதலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முடிந்தவர்கள் அருகில் உள்ள நீர்நிலைக்கு சென்று புனித நீராடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாசி மகத்துடைய சிறப்பு மற்றும் மாசி மகத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்களையும் பற்றி இந்த பதிவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.